ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் ஐம்பத்து நான்கு. சஞ்சயன் தூது. விராட்டனுடைய ராஜ்யத்தில் உபப்ளாவ்ய நகரத்திலிருந்து கொண்டு பாண்டவர்கள் தங்களுடைய நண்பர்களாகிய அரசர்களுக்கெல்லாம் தூதர்களை அனுப்பி பெரும் சேனை திரட்டினார்கள். ஏழு அக்ரூணிகள் சேர்ந்தன. எதிர்கட்சியில் கௌரவர்கள் இவ்வாறே தங்கள் சேனையை திரட்டினார்கள். அவர்களுடைய படை பதினோரு அக்ரோணிகள் ஆயிற்று. ஒரு ஒரு அக்ரோணி என்பது தற்காலத்தில் ஒரு டிவிஷன் என்பதைப் போல் எல்லாவித படைகளும் வீதாச்சாரப்படி சேர்ந்து கூடிய ஒரு கணக்கு. ஒரு தேர், ஒரு யானை, மூன்று குதிரை, ஐந்து காலாட்கள், இந்த வீதப்படி சேனை திரட்டுவது அந்த காலத்து இராணுவ முறை. ஒரு அக்ரோணியில் இருபத்தோராயிரத்து எண்ணூற்றி எழுபது தேர்கள் இருக்கும். இதை அனுசரித்து மற்ற அங்கங்களில் கணக்கு. இவைகளுடன் எல்லாவித ஆயுதங்களும் மற்ற யுத்த சாமக்கிரியைகளும் இருக்கும். இந்த காலத்து ஆர்மர் கார்கள் செய்யும் வேலையை அந்த காலத்தில் தேர்கள் செய்தன. இக்காலத்தில் யுத்தங்களில் டேங்குகள் செய்யும் வேலையை அந்த காலத்தில் யானைகள் செய்து வந்தன. துருபதன் அனுப்பிய புரோகிதர் திருதராஷ்டிரனிடம் போய் வழக்கப்படி முதலில் கேட்க வேண்டிய குசல பிரச்சனைகள் தீர்ந்ததும் சபையில் பாண்டவர்களின் சார்பில் பேசலானார். தர்மம் அனாதியானது, உங்களுக்கு தெரியாததல்ல. திருதராஷ்டிரனும் பாண்டுராஜனும் விசித்திர வீரனுடைய குமாரர்கள். பிதாவின் சொத்து இருவருக்கும் பொதுவானது. அப்படி இருக்க திருதராஷ்டிர புத்திரர்கள் ராஜ்ய பதவியை அடைந்து பாண்டு புத்திரர்கள் அதை அடையாமல் இருக்கிறார்கள். இது நியாயமல்ல. குரு வம்சத்தில் பிறந்த பாண்டுவின் குமாரர்கள் தாங்கள் பட்ட துன்பங்களையெல்லாம் மறந்துவிட்டு சமாதானத்தை விரும்புகிறார்கள். யுத்தம் உலகத்திற்கு நாசம் உண்டாக்கும் என்று அவர்கள் அந்த வழியை வெறுக்கிறார்கள். தர்மத்துக்கும் முன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கும் இசைய அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள், தாமதம் வேண்டாம் என்றார். அறிவும் வீரமும் பொருந்திய பீஷ்மர் பேசினார். தெய்வானுகூலத்தால் பாண்டவர்கள் க்ஷேமமாக இருக்கிறார்கள். பல அரசர்களுடைய சகாயத்தை அவர்கள் பெற்று பலவான்களாக இருந்த போதிலும் போர் புரிவதில் அவர்கள் மனம் செலுத்தவில்லை.
சமாதானத்தையே கோருகிறார்கள். அவர்களுக்கு கொடுத்து விடுவதே தர்மம் என்றார். இவ்வாறு பீஷ்மர் பேச ஆரம்பித்ததும் கர்ணன் கோபம் கொண்டவனாய் அவர் பேசிக்கொண்டிருக்கும் போதே தூதரை பார்த்து, பிராமணரே, நீர் சொன்னதில் என்ன புது விஷயம் இருக்கிறது? பழைய கதையை சொல்வதில் என்ன பயன்? ஆட்டத்தில் யுதிஷ்டிரன் இழந்த சொத்தை இப்போது அவன் எவ்வாறு கேட்கலாம்? யுதிஷ்டிரன் தன்னுடைய பிரதிஜையை சரியாக நிறைவேற்றிவிட்டு எதையேனும் யாச்சகமாக கேட்கட்டும். மத்ஸ்யதேசத்து அரசனுடைய சேனையையும் பாஞ்சாலராஜனுடைய பலத்தையும் நம்பியல்லவோ இப்போது ராஜ்யம் கேட்கிறான். பயமுறுத்தி துரியோதனிடமிருந்து எதையும் பெற முடியாது என்பதை என்பதை அறிந்து கொள்ளும். பதிமூன்றாம் ஆண்டு முடிவதற்குள் பிரதிஜை தவறிவிட்டபடியால் அவர்கள் மறுபடியும் பன்னிரண்டு வருஷங்கள் காட்டிலிருந்து விட்டு திரும்ப வேண்டியது என்றான். பீஷ்மர், ராதையின் மகனே, பயனற்ற பேச்சு பேசுகிறாய். இந்த தூதர் சொன்னபடி நாம் செய்யாமல் போனால் யுத்தத்தில் தோல்வியடைந்து துரியோதனனும் எல்லாரும் வீழ்த்தப்பட்டு மடிந்து போவது நிச்சயம் என்றார். சபையில் ஏற்பட்ட கலவரத்தை கவனித்து திருதராஷ்டிரன் குறுக்கிட்டான். உலக நன்மையை கருதியும் பாண்டவர்களுடைய நலனை கருதியும் பாண்டவர்களிடம் சஞ்சயனை அனுப்புவதென்று நான் தீர்மானித்திருக்கிறேன். தூதரே, நீர் உடனே திரும்பி போய் இதை யுதிஷ்டிரனிடம் சொல்ல வேண்டும் என்று திருதராஷ்டிரன் சொன்னான். பிறகு திருதராஷ்டிரன் சஞ்சயனை அழைத்து அவனுக்கு கட்டளையிட்டான். சஞ்சயனே, நீ பாண்டுபுத்திரர்களிடம் போய் கிருஷ்ணன், சாத்திகி, விராடன் முதலியவர்களை நான் அன்புடன் விசாரித்ததாக நல்ல வார்த்தைகளைச் சொல். அவ்விடம் கூடியிருக்கும் அரசர்களுக்கெல்லாம் என்னுடைய வினயத்தைச் சொல். யாருக்கு கோபம் யாருக்கும் கோபம் உண்டாகாதவாறு யுத்தத்தை தவிர்க்கும் முறையில் எனக்காக நீ போய் பேசுவாய் என்றான். சஞ்சயன் யுதிஷ்டிரனிடம் சென்றான். உபப்லாவியத்தில் அனைவரையும் முறைப்படி வணங்கிவிட்டு சபையில் நின்று சஞ்சயன் சொன்னான். தர்மபுத்திரரே, மறுபடி உம்மை நான் என் கண்ணால் பார்த்தது என் பாக்கியம். அசுர அரசர்கள் சூழ இந்திரனைப் போல் காட்சி தருகிறீர். இந்த காட்சி என் உள்ளத்திற்கு ஆனந்தமாக இருக்கிறது. திருதராஷ்டிர மகாராஜா உம்முடைய க்ஷேமத்தை விசாரிக்கிறான். அம்பிகா புத்திரன் யுத்தம் என்கிற பேச்சை வெறுக்கிறான், சிநேகத்தை விரும்புகிறான், சமாதானத்துக்காகவே ஆசைப்படுகிறான்.
இவ்வாறு சஞ்சயன் சொன்னதை கேட்டு தர்மபுத்திரன் மகிழ்ச்சியடைந்து, அப்படியாயின் திருதராஷ்டிரனுடைய மக்கள் பிழைத்தார்கள், நாம் அனைவரும் பெரும் துக்கத்தினின்று தப்பினோம். நானும் சமாதானமே விரும்புகிறேன். யுத்தம் என்பதால் என்பதை நினைத்தால் என் உள்ளம் வெறுப்பு அடைகிறது. எங்களுடைய ராஜ்யத்தை திருப்பி கொடுத்து விட்டால் நாம் பட்ட துன்பங்களையெல்லாம் மறப்போம் என்றான். சஞ்சயன், திருதராஷ்டிர புத்திரர்கள் மூடர்கள். பிதாவின் பேச்சையும் பிதாமகர் பீஷ்மர் பேச்சையும் அவர்கள் தள்ளிவிட்டு மூர்க்கர்களாகவே நடந்து கொள்கிறார்கள். ஆனாலும் நீர் பொறுமை இழக்கலாகாது. யுதிஷ்டரே, நீர் எப்போதும் உயர்ந்த தர்மத்தில் நிற்கிறவர். யுத்தம் வேண்டாம். யுத்தத்தினால் அடைந்த செல்வத்தை கொண்டு என்ன சுகம் பெற முடியும்? பந்துக்களை கொன்று அடையக்கூடிய பாக்கியத்தினால் என்ன நன்மையை பெற முடியும்? ஆகையால் போரை துவக்க வேண்டாம். சமுத்திரத்தை எல்லையாக கொண்ட ராஜ்யத்தை அடைந்தாலும் முதுமையும் மரணமும் யாராலும் விலக்க முடியாது. துரியோதனாதிகள் மூடர்கள். அதற்காக நீர் உம்முடைய தர்மத்தையும் பொறுமையையும் இழக்கலாகாது. அவர்கள் உங்களுக்கு ராஜ்யத்தை தராவிட்டாலும் மேலான தர்ம நெறியை நீர் விட்டுவிடலாகாது என்றான். இவ்வாறு சஞ்சயன் சொல்ல யுதிஷ்டிரன், சஞ்சயனே, நீ சொல்லுவது உண்மையாக இருக்கலாம். தர்மமே சிறந்த பொருள். ஆனால் நாம் அதர்மத்திலா இறங்கினோம்? கிருஷ்ணனின் கிருஷ்ணனுக்கு தர்மத்தின் ரகசியம் தெரியும். இரு பக்கத்தாரின் நலனையும் விரும்பும் வாசுதேவன் எவ்வாறு சொல்லுகிறானோ அவ்வாறே நான் செய்வேன் என்றான். கிருஷ்ணன், நான் பாண்டவர்களுடைய க்ஷேமத்தை விரும்புகிறேன். திருதராஷ்டிரனும் அவன் புத்திரர்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்பதும் என் எண்ணம். இது சிக்கலான விஷயம். நானே ஹஸ்தினாபுரம் சென்று இதை தீர்க்கலாம் என்று எண்ணுகிறேன். பாண்டவர்களுடைய நன்மைக்கு யாதொரு குந்தகமும் இல்லாமல் கௌரவர்களிடம் சமாதானம் பெற முடியுமானால் அதையே செய்ய விரும்புகிறேன். அவ்வாறு செய்து தீர்த்தேனானால் கௌரவர்கள் யமனிடமிருந்து தப்புவார்கள். நானும் மிகப்பெரிய புண்ணிய காரியம் செய்தவனாவேன். சமாதானம் ஏற்பட்டு அவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை அவர்கள் அடைந்தாலும் பாண்டவர்கள் திருதராஷ்டிரனுக்கு பணியாட்களைப் போல் சேவை செய்வார்கள். அதையே அவர்களும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் யுத்தத்துக்கும் தயாராகவே இருக்கிறார்கள். இந்த இரண்டு முடிவுகளில் திருதராஷ்டிரராஜன் எதை விரும்புகிறானோ அதை அவன் அடையலாம் என்றான். யுதிஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து, சஞ்சயனே, கௌரவர்களுடைய சபைக்கு சென்று மகராஜனான அம்பிகா புத்திரனிடம் இவ்வாறு எனக்காகச் சொல்வீர். உம்முடைய பெருந்தன்மையால் அல்லவோ சிறுவர்களாகிய நாங்கள் ஆதியில் ராஜ்ய பதவியினை அடைந்தோம்.
ஒரு சமயத்தில் என்னை அரசனாக செய்வித்த நீர் இப்போது எங்களை நாடின்றி ஊரின்றி மற்றவர்களை அண்டி பிழைக்கும்படி செய்ய வேண்டாம். எங்கள் அன்புக்குரிய அப்பனே, இரு பக்கத்தவர்களும் பிழைக்க விசாலமான பூமி இருக்க விரோதம் செய்து கொள்ள வேண்டாம். இவ்வாறு எனக்காக திருதராஷ்டிரனை வேண்டிக் கொள்ள வேண்டும். பிதாமகரை எனக்காக நமஸ்கரித்து உம்முடைய பேர குழந்தைகள் எல்லோரும் அன்போடு வாழ்ந்து பிழைப்பதற்கு வழி தேடுவீராக என்று அனைவரையும் கேட்டுக்கொள்ளும். அவ்வாறே விதுரருக்கும் சொல்வீர். அவரே நம்முடைய குலத்தின் முழு ஹிதத்தையும் அறிந்து சொல்லக்கூடியவர். துரியோதனனை சமாதானப்படுத்தி அவனுக்கும் என் சார்பில் சொல்லும். அன்புக்குரிய தம்பியே, ராஜகுமாரர்களாகிய எங்களை தோலாடை உடுத்தி வனத்தில் வசிக்கச் செய்தாய். அலற எங்கள் மனைவியை ராஜசபையில் துன்புறுத்தினாய். இதையெல்லாம் பொறுத்து கொண்டோம். இப்போதாவது எங்களுக்கு எங்களுடைய நியாயமான உரிமையை எங்களுக்கு கொடுத்துவிடு. பிறருடைய சொத்துக்கு ஆசைப்படாதே. நாங்கள் ஐவர், ஐவர்களுக்கு ஐந்து கிராமங்களையாவது கொடுத்து சமாதானம் செய்து கொள். பாரத குல சிங்கமே, அனைவரும் திருப்தியாக வாழ்வோம். இவ்வாறு துரியோதனனுக்கு சொல். சஞ்சயனே, சமாதானத்துக்கும் யுத்தத்துக்கும் இரண்டுக்கும் நான் தயாராகவே இருக்கிறேன். இவ்வாறு யுதிஷ்டிரன் சொல்லிய பிறகு சஞ்சயன் பாண்டவர்களிடமும் கேசவனிடமும் விடைபெற்று கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.